ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். காரடையான் நோன்பு எங்கள் வீட்டில் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். காரடையான் நோன்பு மாசியும் பங்குனியும் சேரும் நேரத்தில் தான் வந்து கொண்டாடுறோம். அதற்கு தேவையான பூ, பழம், வெத்தலை, பாக்கு, மாவு, வெல்லம், காராமணி இதெல்லாம் வாங்குறதுக்கு சிங்கப்பூரில் இருக்க லிட்டில் இந்தியாவுக்கு என்னுடைய ஃப்ரெண்டோடு நான் போயிருந்தேன். வியாழக்கிழமை வீரமா காளியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அவங்க கொடுத்த தாம்பூலத்தை நான் வந்து மகிழ்ச்சியோடு வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து நான் தாம்பூலம் வச்சு கொடுத்தேன். நம்ம சேனலில் தாம்பூலம் சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் எப்படி வச்சு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னுடைய சேனலில் உள்ள வரலட்சுமி நோன்பு, நவராத்திரி இதெல்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ காரடையான் நோன்புக்கு வியாழக்கிழமை முதல் நாளே நம்ம வெத்தலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பழங்கள் எல்லாமே வாங்கி வச்சாச்சு. இப்போ வெள்ளிக்கிழமை வந்து காலையில் அஸ் யூஷுவல் நம்ம வந்து எப்பயும் பூஜை அறையில் நம்ம சாமி கும்பிட்டுடுவோம். இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து எனக்கு வச்சு கொடுத்த சாரீ தான் வந்து உங்கள்கிட்ட வந்து காமிச்சிருக்கேன். சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் சாரீ வச்சு கொடுக்குறீங்கன்னா சேலையிலேயே ஜாக்கெட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு கொடுப்பதோட மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ரவிக்க துணி தனியாக வச்சு கொடுங்க. ரெட்டையாக தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். உங்களால் முடிஞ்சால் சாரீ வச்சு கொடுங்க, இல்லைன்னா ப்ளவுஸ் மட்டுமாவது வச்சு மங்கள பொருட்களை வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் அழகாக கோலம்லாம் போட்டாச்சு. 5 அகல் விளக்கு எதுக்கு ஏற்றிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமாட்சி அம்மன் 16 அகல் விளக்கு தீபத்தை நான் ஏற்றிக்கிட்டு வர்றேன். அதுக்கு தான் வந்து 5வது வாரம் நான் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றி வச்சுருக்கேன். மகா பெரியவா சொன்ன 16 அகல் விளக்கு தீபத்தை ஏற்றுறனால நிறையா பேர் வந்து பலன் கண்டிருக்காங்க. அதை பற்றி வீடியோவே நான் கொடுத்துருக்கேன், பார்க்குறவங்க அதை போய் பாருங்கள். காரடையான் நோன்பு இருக்கிறனால என்றைக்கு சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கலாம். அடுத்து யாருக்கு வந்து கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த நோன்பை வந்து நோற்கலாம். காரடையான் நோன்பை வழி வழியாக வந்து கும்பிட்டவங்க தான் கும்பிடணும் அப்படின்னு கிடையாது. யார் வேணும்னாலும் இந்த காரடையான் நோன்பை கடைப்பிடிக்கலாம். நான் வந்து 10 வருஷத்துக்கு மேலேயே வந்து நான் இந்த விரதத்தை வந்து நான் மேற்கொண்டுட்டு வர்றேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காரடையான் நோன்பு வந்து சாயந்தரம் தான் வந்து வழிபடக்கூடியது இந்த வருஷம். அதனால மத்தியானமே வந்து உப்பு அடை, வெள்ளை அடை இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏற்கனவே வந்து வெண்ணெய் வந்து வாங்கி வச்சுக்கணும் முக்கியமாக. அடுத்து வெத்தலை பாக்கு, நம்ம சரடு கட்டுறதுக்கு வந்து அம்பாளுக்கு ஒன்று, நமக்கு ஒன்றுன்னு வாங்கி செஞ்சு வச்சுக்கணும். சரடு அப்படின்னா நம்ம வந்து வெள்ளை நூலில் மஞ்சளை வந்து நனைச்சி மஞ்சள் தண்ணி வந்து நல்லா நனைச்சிக்கிட்டு அதில் வந்து ஒரே ஒரு பச்சை மஞ்சள் கிழங்க வெட்டி அதில் வந்து கோர்த்து நீங்கள் விரதம் முடிஞ்ச பிறகு கழுத்தில் வந்து போட்டுக்கலாம். முதல்ல அம்மனுக்கு நான் வந்து 2 தயார் பண்ணேன். அம்மனுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. உங்கள் வீட்டில் எத்தனை பெண்மணிகள் இருக்காங்களோ அவங்களுக்கும் அம்பாளுக்கும் சேர்த்து நீங்கள் சரடு வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கழுத்தில் கட்டிக்கலாம், கல்யாணம் ஆகாதவங்க கையிலையும் கட்டிக்கலாம். சாயந்தர நேரத்தில் 6:30க்கு வந்து இந்த பூஜையை வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சிறப்பாக வந்து இந்த வருஷம் அப்படியா வந்து நோன்பை வந்து முடித்தேன்.
தான் காரடையான் நோன்பு வந்து எங்கள் வீட்டில் சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. உங்கள் வீட்டில் காரடையான் நோன்பு இருந்தீங்களா அப்படின்றத எனக்கு வந்து குறிப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் வந்து Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல ஆன்மீக தகவலெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட முடியும். இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.